டாக்டர் ஐயா பேசாததை அவர் டாக்டர் ஐயா கூட்டணி ஆப்ஷனுக்காக அப்படி கொஞ்சம் பம்மி பதுங்கி இருக்கும்போது சீமான் ஓங்கி அடித்தார். வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு அடித்தார். ஸோ ஒரு தமிழ் ஜாதி ஒற்றுமைன்னு வன்னியர் பறையர் அந்த ஒற்றுமைக்காக முயற்சி பண்ணுறாரு. ஸோ இந்த இது வந்து சீமானுக்கு ஒரு கூடுதல் ஆதரவை அந்த பிளவு கொடுக்குங்கிற எதிர்பார்ப்பு சீமானுக்கு இருக்கும். அதே வேளையில் சீமான் நேரடியாக அவங்களோட உணர்வை மதிக்காரு, அவங்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாருங்கும் போது சீமான் மீது அவங்களுக்கு மிகுந்த பற்றுதல் இருக்குது. சீமான் பின்னாடி நின்று ஒரு திரட்சியான ஒரு சமூகமாக நின்னாதான் மற்றவங்க நம்மளை மதிப்பாங்க. ஸோ இந்த முறை நாங்கள் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவோங்கிற ஒரு கருத்து அந்த சமூக மக்கள் மத்தியில் வேகமாக வெகுவாக பரவிட்டுருக்கு. சீமானுக்கு வந்து ராமதாஸுக்கு சீட்டை கொடுத்துக்கிட்டு ஏமாளியா போறதுல சீமானுக்கு என்ன லாபம் இருக்கும்? சீமான் அவ்வளவு புள்ள தெரியாதவரா? சீமான் வன்னியர்கள் மத்தியில தான் வளரணும்னு நினைக்கிறாரு. ராமதாஸ் கூட கூட்டணி போறதுனால சீமானுக்கு வந்து பறையர் ஓட்டு வந்த ஓட்டுல பாதிப்பு வரலாம், செங்குந்தர் ஓட்டுல பாதிப்பு வரலாம். ஆனால் சீமான் என்ன ஏமாளியா? டைரக்டா வன்னியர் ஓட்டுக்கு தான் போவாரே தவிர மற்ற ராமதாஸ் கூட சேர்றதுனால பிரஜாதி ஓட்டுக்கள் பாதிப்பை வந்து சீமான் தனக்கு வரட்டுங்கிற மாதிரியெல்லாம் எளிதா கூட்டணி கூட்டணி வாய்ப்புக்கு ராமதாஸ் கூட போக மாட்டார். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியின் பலகீனத்தால, எடப்பாடி பழனிசாமியின் தவறான முடிவுகளால, எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் நிற்காததுனால, எடப்பாடி பழனிசாமி மதுரை ஏர்போர்ட் விஷயத்துல குழப்பங்களை உருவாக்குற மாதிரி செயல்படுறதுனால சீமானுக்கு வந்து தமிழகம் முழுவதும் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்தி பெரிய வாக்கு வங்கி உயரும், அது உறுதியாக உயரும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுக்கு கட்டியம் கூறும். ஏற்கனவே
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், வட தமிழகத்தில் பெரும் சமூகத்தில் ஒன்றாக பார்க்கப்படுவது வந்து வன்னியர் சமூகம். இந்த சமூகம் வந்து இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்களால் சீமான் அவர்களுக்கு வந்து வரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. குறிப்பாக சமீபத்தில் அன்புமணி அவர்கள் வந்து பேசிய ஒரு விடயம், சீமான் அவர்கள் மேடைகளில் திமுகவுக்கு எதிராக வைக்கக்கூடிய அலிகேஷன்ஸை வந்து அவர் பேசியிருக்காரு. இதன் பின் வந்து அந்த மக்களிடம் வந்து கேட்கும்போது அவங்க சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி வந்து தமிழ் தேசிய கருத்துக்கள் வந்து பேசுவாங்க, ஆனால் பேசிட்டு திமுக அதிமுக போன்ற கட்சிகள் கூட போய் கூட்டணி வச்சிருவாங்க, ஆனால் தமிழ் தேசியம் பேசி மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரே தலைவர் வந்து சீமான் தான் அப்படின்ற ஒரு கருத்துக்கள்லாம் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த விடயம் வந்து நாம் தமிழருக்கு வன்னியர் சமூகத்திலே மிகப்பெரிய வரவேற்பு வந்து தரும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
பாமக இந்த முறை அவங்களுக்கு திமுக ஆப்ஷன் இல்லை.
ஏன்னா திமுக பொறுத்தளவில் தொடர்ந்து பாமக இல்லாமலே வெற்றி பெற்றுட்டு வராங்க. பத்தொம்போதில் பாமக இல்லாமல் வெற்றி, இருபத்தொன்னில் பாமக இல்லாமல் வெற்றி, உள்ளாட்சி தேர்தலில் பாமக இல்லாமல் வெற்றி, விக்கிரவாண்டியில் பாமகவை எதிர்த்து வெற்றி. ஸோ பாமக இல்லாமலே அவங்க வெற்றி பெறும்போது அவங்க ப்ரோ ஒன் இயர் பண்ணி பறையர் சமூக வாக்கையும் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கையும் கன்சால்டேட் பண்ணி அவங்க ஜெயிக்கிற ஒரு வீகத்தில் தான் அவங்க போயிட்டுருக்கிறாங்க. இந்த வீகம் ஸ்டாலினுக்கு கை கொடுக்குது. ஸ்டாலின் வந்த வீகத்தில் வந்து கலைஞர் மாதிரி அச்சப்படாமலே ரொம்ப ஒரு ப்ரோ ஒன் இயர் பண்ணி அப்படியே பாமகவுக்கு எதிராட்டு அதை ஹேண்டில் பண்ணி தொடர் வெற்றியில் ஸ்டாலின் இருக்கிறார். அது உண்மை. நானே அதை சொன்னேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபதுக்கு இருபது அடிச்சிடுவார் ஸ்டாலின் நான் சொன்னேன் வடதமிழகத்தில். ஸோ இன்னைக்கு வந்து அன்புமணிக்கு கட்சியை காப்பாற்றி ஒரு அரசியல் சக்தியாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அன்புமணி ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் ஃபைட்டும் அன்புமணிக்கு பெரிய நெருக்கடியை கொடுக்குது. ராமதாஸ் எண்பத்தாறு வயசாகுது, முழுமையாக அவர் வந்து இண்டிபெண்டாக அவர் தான் செயல்படுறாராங்கிறதே ஒரு கேள்வி வரக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய நடவடிக்கைகள் இருக்குது. ராமதாஸை பொறுத்தளவில் தனிப்பட்ட முறையில் அவரால் தமிழகம் அறிஞ்சவன், என் திறமையை அவர் குண்டிலிட்ட விளக்கு போல் பிரகாசமடைய செய்தார். அவருக்கு நான் நன்றி கடன் பட்டவன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே வேளையில் அவர் தொண்ணூத்தெட்டில் நான் பண்ண அந்த சாதனைக்கு அவர் எனக்கு ரிவார்ட் பண்ணலைங்கும் போது மனித நீதிக்கு மனிதங்க அடிப்படையில் நம்ம அரசியல் செயல்பட்டது எல்லாமே நாம் சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு அவர் வந்து அன்புமணியை நீக்கினதில் அன்புமணி மிகுந்த நெருக்கடிக்கு ஆளாகிறாரு. இதிலிருந்து அன்புமணி தப்பணும்னா வன்னியர் சென்டிமெண்ட்டை பேசி தான் அவர் தப்ப முடியும். ஆக அப்போ அவர் பத்து புள்ளி அஞ்சு மையமாக வச்சு தன் களத்துக்குள்ளே அவர் வர்றதுக்கு தானே வாய்ப்பு இருக்குது. வேலுவை வந்து அவர் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவருங்கிற அடிப்படையில் அந்த விமர்சனத்தை வைப்பாருன்னு சொன்னால் அவர் என்ன ஓட்டம் வந்து கூட்டணி அரசியல் வேண்டாம், கூட்டணி அரசியல் எடப்பாடிக்கு எடப்பாடி சொல்லி ஒரு நாயுடு கூட நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஈரோடு கிழக்குலேயே அதை பார்க்கலாம். ஈரோடு கிழக்கில் வந்து எடப்பாடிக்கு வந்து முஸ்லீம்ஸ் தான் ஓட்டு போடலைன்னு செங்கோட்டையன்னு சொல்லியிருப்பார். ஆனால் நாங்கள் பூத் வைஸ் அனலைஸ் பண்ணி யார் முன்னாடி அதை நாங்கள் நிரூபிக்க தயாராக இருக்கிறோம். நானும் ரங்கராஜ் பாண்டியன் கூட சாணக்கியாவில் உட்காந்து பேசலாம். ஏன்னா ரங்கராஜ் பாண்டே இதெல்லாம் கில்லிங்கில் சைலன்ஸ் பண்ணுவாங்கிறனால அவருக்கு பேரை சொல்லி தான் இதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணோம். தம்பி நல்ல தம்பி, அவர் வாழ்க வளர்க, தம்பி மேலே பாசம் தான், அதெல்லாம் வேற விஷயம். கருத்தியெல்லாம் தம்பியை சொல்லி தான் இதை நம்ம சொன்னாதான் தம்பி சொல்லக்கூடிய பொய்யை நம்ம வந்து ஆதாரத்தோடு நம்ம நிரூபிக்க முடியும். பத்து பன்னெண்டு சதவீத வாக்கு கூட நாயுடு ஓட்டு கிடைக்கல, செங்குந்தர் ஓட்டு அந்த மாதிரி கிடைக்கல.
தென் பறையர் ஓட்டும் அருந்ததியர் ஓட்டும் அந்த மாதிரி கிடைக்கல. ரெட்டலைக்கே இந்த கதின்னா எடப்பாடி சொல்லி மற்ற ஜாதிக்காரன் எங்கே ஓட்டு போடுவான்? ஈரோடு கிழக்கு பழைய நிலவரம் இதுதான். விக்கிரவாண்டி latest நிலவரமே ரெட்டலை நிற்காத போது இருபத்தி மூணு சதவீத ரெட்டலை வாக்கு உதயசூரியனுக்கு போச்சு. அப்போ எடப்பாடியை நம்பி எப்படி அன்புமணி ஜெயிக்க முடியும்? இந்த கருத்தை தான் பண்ருட்டி ராமச்சந்திரன் முன்னாடியே நான் வைக்கிறேன். அவரு பொதுவான ஆளு, அண்ணாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவர். தந்தி பேட்டியில் இதை சொல்ல மாட்டேங்கிறார். சொல்லணும் அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரன். அவர் சொல்லாம உண்மையை வேற யார் சொல்லுவா? அவர் உண்மையை சொல்லாம இருக்கனால தானே கண்ட ஆட்களும் உண்மையை மறைச்சி போறதுக்கு ஜாஸ்தி இருக்கு. நான் ஒருத்தன் மட்டும் பேசினா அது எப்படி நியாயமா இருக்கும்? அவருக்கு நல்லா தெரியும். அதனாலதான் விஜயகாந்த விருத்தாச்சலத்துல விட்டு ஜெயிக்க வச்சார். ஸோ இந்த ஓட்டு வந்து எடப்பாடிக்கு கண்ட்ரோல்ல இல்லை. எடப்பாடி சொல்லியும் எடப்பாடி பாய்காட் பண்ணியும் அந்த ஓட்டு உதயசூரியனுக்கே போயிட்டு ரெட்டலை ஓட்டு. அப்போ அன்புமணிக்கு இது நல்லா தெரியுது. என்னமா நாம நின்னாலும் இந்த ஓட்டு நமக்கு வராது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாமக வந்து தென் சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், திருப்பூர், சேலம், செம்மலாண்ண எல்லாருமே வந்து டாக்டர் ஐயா ஓட்டுல பாமக ஓட்டுல வெற்றி பெற்றாங்க. ஆனால் பாமக ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கல. ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் ஓட்டு அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாம தோத்து போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதே நிலைமை, இருபத்தொன்னுலயும் ஆல்மோஸ்ட் அதே நிலைமை, விக்கிரவாண்டிலையும் அது காட்டிட்டு என்னமோ எடப்பாடி கூட போய் அன்புமணி எப்படி ஜெயிக்க முடியும் திமுக எதிர்ப்புன்னு சொல்லி பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவங்க இதை வெளிப்படையா பேசணும், மூடி மறைச்சிட்டு இருக்கக்கூடாது. தனி தந்தி தெருவில் பேட்டி கொடுக்கும்போது நாட்டு நடப்பு இப்படி இருக்கணும்னு சொல்லி நாட்டு நடப்பை பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவங்க மறைச்சு பேசுனாங்கன்னா யார் தான் உண்மையை வந்து பேசுவாங்க?
நிச்சயமா.
நான் அக்யூஸ் பண்ணல அண்ணனை, உடச்சி பேசிட வேண்டியதானே அண்ணன். ஒன்பதுல இருந்து இதுதானே நிலைமையா இருக்குது. விக்கிரவாண்டி நிலைமை இதுதானே. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை, அவரை வச்சு அன்புமணி ஜெயிக்க முடியாதுங்கிறதான உண்மை. அப்போ அன்புமணியோட அந்த பேச்செல்லாம் என்னோட பார்வையில் என்ன தோணுதுன்னா, அவர் வந்து பத்து புள்ளி அஞ்சை வச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல போன மாதிரி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு போன மாதிரி தனியா போயிடுவாரு. அப்பந்தான் ராமதாஸையும் வீழ்த்த முடியும். அந்த வன்னியர் சென்டிமெண்ட்டை எடுத்தா அன்புமணி தான் அரசியல் சக்தியா இருக்கிறதுக்கு ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமி மூலமா அதர் காஸ்ட் ஓட்டுன்னு நம்பக்கூடாது. பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவங்க அதை வெளிப்படையாகவே மக்களுக்கு தெரியப்படுத்துங்கிறதான் என்னோட கருத்து. மூடி மறைக்கக்கூடாது. என்னத்துக்கு பத்தி பத்தி மேக்கப் போட்டுக்கிட்டு போனோம், இதுதான் டான் டான்னு தேங்காய் உடைச்ச மாதிரி சொல்லணும் இல்லையா?
உண்மையா? நிச்சயமா.
அப்போ அதை அன்புமணி உணர்ந்திருக்கிறாரு. ஸோ பத்து புள்ளி அஞ்சை முன்னிறுத்தி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு போன மாதிரி தனிச்சு போட்டியிட்டாதான் ராமதாஸையும் பலகீனப்படுத்த முடியும். ஏன்னா பத்து புள்ளி அஞ்சுங்கிறது வன்னியர் சென்டிமெண்ட். ராமதாஸோட அன்புமணியை விட பத்து புள்ளி அஞ்சை வன்னியர்கள் பெருசாக நினைக்கிறாங்க. இன்னும் தேர்ட்டி ஒன் சென்சஸ் வந்து பதினேழு சதவீதம் வன்னியர் இருக்கதா சொல்றான். அப்போ நீங்க தனிச்சு போட்டிங்கிற இதில் சொல்றாப்புல கலெக்டர்ஸ் போட்டு வேற மாதிரி சொல்றான். நம்ம அதையும் சொல்லணும், சும்மா அதை நம்ம விட்டுட்டோம் நினைக்காண்டாம். சீமான் அதான் எண்ணி கொடு அளந்து கொடுங்கிறார். அப்போ அன்புமணி வந்து வன்னியர் உணர்வை முன்னிறுத்தி பதினாறுல தனிச்சு போன மாதிரி இருபத்தாறுலையும் தனிச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையில தான் ஆமா வேலு மேல விமர்சனம் வைக்கிறாரு. எடப்பாடியோட கூட்டணி போனால் அவரால் நான் வன்னியர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிறது தெள்ள தெளிவு. அதற்கான ஈர்ப்பு சக்தியும் அரசியல் ஆளுமையும் எடப்பாடி கையில இல்லை. ஸோ அவர் வேலு விமர்சிக்கிறாருன்னா தனிச்சு போடக்கூடிய மூடுக்கு அவர் வந்துட்டாருன்னு அர்த்தம்.
ஓகே சார், ஆனால் இப்போ அந்த வன்னியர் சமூகம் மத்தியில் வந்து அந்த இன்னொரு ஆப்ஷனாக இப்போ naam tamil இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது சார், அது உண்மையா சார்?
ராம் சீமான் அதற்கான முயற்சிகளை செய்கிறாரு. பொன்பரப்பி தமிழரசன் தமிழ் ஜாதி ஒற்றுமைக்காக செயல்பட்டதை சொல்றாரு. ஆனைமுத்து தான் இடஒதுக்கீட்டை ஐம்பது சதவீதமாக உயர்த்தினதை சொல்றாரு, வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். கலியபெருமாள் தான் தமிழ் தேசியத்தின் முன்னோடிங்கிறாரு. எல்லாத்துக்கும் மேல top of the all Veerappan கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு டாக்டர் ஐயா பேசாததை அவர் டாக்டர் ஐயா கூட்டணி ஆப்ஷனுக்காக அப்படி கொஞ்சம் பம்மி பதுங்கி இருக்கும்போது சீமான் ஓங்கி அடிச்சாரு. வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு அடிச்சாரு. ஸோ ஒரு தமிழ் ஜாதி ஒற்றுமைன்னு வன்னியர் பறையர் அந்த ஒற்றுமைக்காக முயற்சி பண்றாரு. ஸோ இந்த இது வந்து சீமானுக்கு ஒரு கூடுதல் ஆதரவை அந்த பிளவு கொடுக்குங்கிற எதிர்பார்ப்பு சீமானுக்கு இருக்கும். எனிவே அங்கே ராமதாஸ் வந்து எண்பத்தி அஞ்சுக்கு மேலே ஆயாச்சு. அவர் என்னமோ முழுமையாக ஆக்டிவாக அவர் சிஎம் கேண்டிடேட் ஆட்டு காந்தியை நிறுத்தியெல்லாம் அவர் உழைக்கக்கூடிய அளவுக்கு வயசு இல்லை. வயசுங்கிறது ஒரு பெரிய ஃபேக்டர் தான், அதை மறுத்துக்கிட்டு நாம் பேச முடியாது.
நிச்சயமா.
அன்புமணிக்கு வயசு இருக்குது, இன்னும் இருபது இருபத்தஞ்சி வருஷ அரசியல் அன்புமணி கிட்ட இருக்குது. அதனால தான் ஆட்கள் வந்து அன்புமணி கிட்ட போய் நிற்கிறாங்க. ராமதாஸ் தன்னால் அன்புமணி எதிர்கொள்ள முடியாதுங்கிறதுக்காக அன்புமணிக்கு அக்கா காந்தியை கொண்டு வந்திருக்கிறாங்க. பட் அன்புமணியோ காந்தியோ ராமதாஸோ பத்து புள்ளி அஞ்சு தான் வன்னி இருக்கு. எடப்பாடியை வீழ்த்தினாதான் அன்புமணி ராமதாஸ் வந்து அரசியல் சக்தியாக நிற்க முடியும். நான் வெளிப்படையாக ஆணித்தரமாக உடைச்சி சொல்கிறேன். அல்லது Edappadi plus C V Shanmugam, Edappadi plus K V Muni K P Munusamy, Edappadi plus Anbazhagan, Edappadi plus வீரமணின்னா அங்கே இவர் அன்புமணிக்கு இடம் இல்லை. ஸோ அன்புமணி வந்து பத்து புள்ளி அஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து ஒன் இயர் கன்சல்டேஷனில் தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்களுக்கே தெரியும், இந்த மாதிரிப்பட்ட காலகட்டத்துக்குள்ளே ஒரு கூட்டணிக்குள்ளே போனால் வெற்றி வராது. தோற்று போனால் அது பிறகு வந்து எடப்பாடி வந்து சால்வ் பண்ணிட்டு போயிடுவார். Edappadi C V Shanmugam, Edappadi Anbazhagan, Edappadi Veeramani, Edappadi K P முனிசாமின்னு solo பண்ணிட்டு அன்புமணியை ஏமாற்றிட்டு போயிடுவார். ஸோ அன்புமணி இந்த இடத்துக்குள்ளே கூட்டணி போய் ஜெயிக்க முடியாது. இப்போ மற்ற ஜாதி ஓட்டு வராது. எடப்பாடிக்கு அதுக்கான சக்தியும் இல்லை. அதனால தனிச்சு போறதுக்குள்ள மூல ஆமா வேலு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அப்படி போவாருன்னா அது அன்புமணிக்கு அது ஒரு நல்ல முடிவாக தான் நான் பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் நிரூபிச்சனால தான் இன்னைக்கு மூணு களத்துக்குள்ளே நிற்கிறாரு. அதே மாதிரி பத்து புள்ளி அஞ்சை சொல்லி அவர் கன்சால்டேட் பண்ணி அதை போ போனாருன்னா கண்டிப்பாக அவர் அஞ்சு சதவீத வாக்கை எடுத்துட்டாருன்னா பன்னெண்டு தொகுதிக்குள்ளே அவர் எதிர்பார்க்கு புரியுதுல ஒரு சில தொகுதிகள் வெற்றி வாய்ப்பும் அவருக்கு உண்டு. அதுவும் அவர் கிடச்சிட்டுன்னா தமிழ் மண்ணில் அவர் வன்னியர் சக்தியாட்டு அன்புமணி அதில் நிற்கலாம். பத்து புள்ளி அஞ்சுன்னா ராமதாசும் அதுக்கு ஈல்டாகி தான் போகணும். ஸோ என்ன செய்ய போறாரு அன்புமணின்னு பார்ப்போம். இந்த ட்ரெண்டை பார்க்கும்போது ஆமா வேலு நாயுடு சமூகத்தை சேர்ந்த ஐயா ஆமா வேலு விமர்சனம் பண்ணும்போது அவர் தனிச்சு போறதுக்குள்ள முடிவுக்கு வந்துட்டாருன்னு தெரியுது. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, எடப்பாடிக்கு சீட் கம்யூனிட்டி கெப்பாசிட்டி இல்லை, எடப்பாடி நம்பி யாரும் ஜெயிக்க முடியாதுங்கிற தேமுதிக நிலைப்பாட்டை தான் பாமக அன்புமணி எடுத்துட்டாருன்னு கருதுறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ இதன் பின் வந்து இந்த அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து அன்புமணி அவர்கள் வந்து நீக்கி இருக்கிறதா ஒரு செய்தி வெளியாகிருக்கு. மறுபுறம் நீங்கள் கூட முந்தைய காணொலிகளை சொல்லியிருந்தீங்க, ராமதாஸ் அவர்கள் வந்து சீமானோட அலையன்ஸை கூட விரும்புறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பதிவு பண்ணி அவர் பதிவு பண்ணதா நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த விஷயம்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ராமதாஸுக்கு கூட சீமானுக்கு போனால் சீமானுக்கு அது பெருத்த அடியாக போயிடும். அப்படி சீமானுக்கு அடியாக போகணுன்னு தான் சீமானை பிடிக்காதவங்க அந்த வதந்தியை பரப்புறாங்க. சீமானுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு நின்னாதான் எல்லாத்தையும் எழுத்து அடித்தாதான் சீமானுக்கு அது ஒரு ஹீரோயிசம். அந்த ஹீரோயிசம் வந்து பாரியா பாஜக, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக நாலு பேரையும் எழுத்து அடிக்கிறான், இவனால தான் எழுத்து அடித்து இரநூத்தி முப்பத்தி நாலு நிற்க முடியுங்கிறது சீமானுக்குள்ள அந்த மெரிட்டு. அந்த மெரிட்டில் தான் சீமான் வந்து மக்களவை தேர்தலில் எட்டு சதவீதம் எடுத்தார். இண்டி கூட்டணிக்கும் என்டிஏக்கும் மோடிக்கும் ராகுலுக்கும் இடையில அகாலிடல் எடுக்க முடியல, பாதியா போயிட்டாங்க. மாயாவதி எடுக்க முடியல, பாதியா போயிட்டாங்க. சந்திரசேகர் ராவ் எடுக்க முடியல, பாதியா போயிட்டாரு. ஐஎன்எல்டி எடுக்க முடியல, காணாம போயிட்டாங்க. சீமான் மூணு புள்ளி எட்டு எட்டு புள்ளி ரெண்டு எடுத்தாருன்னா நாலு பேரையும் ஏற்று களத்துக்குள்ள ஸ்ட்ராங்கா நிற்கிறாரு, இரநூத்தி முப்பத்தி நாலு போட்டு நிற்கிறாருங்கிறதான் அவருக்கு பலம். சீமானுக்கு வந்து ராமதாஸுக்கு சீட்டை கொடுத்துக்கிட்டு ஏமாளியா போறதுல சீமானுக்கு என்ன லாபம் இருக்கும்? துக்ளக் இதயாவுக்கு இது தெரியலையா? துக்ளக் இதயாவுக்கு இது புரியலையா? சீமான் அவ்வளவுக்குள்ள தெரியாதவரா? துக்ளக் இதயா பேசுறாரா? எந்த அடிப்படையில் துக்ளக் இதயா இதை பேசுறாரு? எப்படி பேசலாம்? அது என்ன நியாயம்? சீமான் தெளிவா வன்னியர்கள் மத்தியில தான் வளரணும்னு நினைக்கிறாரு, டைரக்டா வன்னியர்கள் மத்தியில வளரணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக தான் வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்டாரு. பொன்பரப்பி தமிழரசு தான் வன்னியர் பறையர் ஒற்றுமையின் அடையாளம்னு சொன்னாரு. தென் ஆனைமுத்து தான் ஐம்பது சதவீதத்தை எல்லா ஜாதிக்கும் வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னார். கலியபெருமாள் தான் தமிழ் தேசிய அடையாளங்கிறாரு. ஸோ சீமான் அப்படி தான் போவாரே தவிர ராமதாஸ் கூட கூட்டணி போறதுனால சீமானுக்கு வந்து பறையர் ஓட்டு வந்த ஓட்டில் பாதிப்பு வரலாம், செங்குந்தர ஓட்டில் பாதிப்பு வரலாம், இதெல்லாம் வரட்டுன்னு துக்ளக்குதையா பேசினாருன்னா சீமான் என்ன ஏமாளியா? டைரக்டா வன்னியர் ஓட்டுக்கு தான் போவாரே தவிர மற்ற ராமதாஸ் கூட சேர்றதுனால பிரஜாதி ஓட்டுக்கள் பாதிப்பை வந்து சீமான் தனக்கு வரட்டுங்கிற மாதிரியெல்லாம் எளிதா கூட்டணி கூட்டணி வாய்ப்புக்கு ராமதாஸ் கூட போக மாட்டார். ஐயா பெரிய ஒரு ஒரு ஜாதிக்கு அவர் மாதிரி சாதனை படைச்சவர் யாரும் இல்லை, மிகப்பெரிய ஆளு, சமூக நீதி போராளி, தமிழுக்கும் தமிழருக்கும் பாடுபட்டவர். ஆறு வருஷம் ஆனாலும் அறுபது வருஷம் ஆனாலும் ஈழத்தமிழருக்கான பணி ஈழத்தமிழர்களுக்கான ஒரு வரலாறு பெருசு, எத்தனையோ பிரச்சனைகளை மக்கள் பிரச்சனைகளை சாதிச்சவர், தேவேந்திர குல வேளாளர் எழுச்சிக்கு காரணமானவர், வன்னியர் எழுச்சிக்கு ஒரு ஜாதிக்கு இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு சாதனை படைச்சவர். பட் அவர் கூட சீமான் கூட்டணி போனால் தமிழ் தேசிய அரசியல்னு சொல்லும்போது இதையே வன்னிய அரசும் ஒத்த வார்த்தையில வன்னிய அரசு அதை கடுமையாக அடித்து தள்ளிட மாட்டாரா? வன்னிய அரசுக்கு பிரச்சாரத்துக்கிட்ட அந்த தாக்கு பிடிக்க முடியுமா? சும்மா துக்குளக்குதே ஏதோ பேசிட்டாருன்னா அது நடைமுறை சாத்தியம் இல்லை. இரநூத்தி முப்பத்தி நாலு சீமான் தனிச்சு தான் நிற்பார், அந்த ஸ்டாண்டில் தான் போயிட்டு இருக்காரு. நான் தான் மோடி என்டிஏ பதினெட்டு சதவீதமும் சிஎம் கேண்டிடேட்டா சொன்னாருன்னா ஒரு சிஎம் வாய்ப்பு வருமேங்கிறதுல அப்படி ஒரு ஆஃபர் வந்தால் நான் சீமானை
ப்ரொஜெக்ட் பண்ணுவார்.
ஒப்புக்கொள்ள முயற்சி பண்ணுவேன்னு சொல்றேனே தவிர சீமான் இரநூற்றி பத்து நாலுலையும் தெளிவாக இருக்கார், இரநூற்றி பத்து நாலுலையும் மக்களை நம்பி தான் போறாரு. இது நூற்றுக்கு நூறு உண்மை. துக்ளக்குதியா போன்றவர்கள் கருத்து உண்மைக்கு புறம்பானது.
ஆனால் சார், நீங்கள் சொன்ன மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. குறிப்பாக வந்து விஜய் அவர்கள் விஷயத்தில் வந்து நீங்கள் முன்கூட்டியே சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி மற்ற ஆக்டர்ஸ்க்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் வந்து கொடுத்து பெரிய ஆள் ஆனார் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஆதாரத்தோடு சொல்லியிருந்தீங்க. இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து சீமானை வந்து ஆதரிப்பதை தொடர்ந்து அவரோட படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பரப்புறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து வெளியாக இருக்கு. அதை மீன் சிவ சீமான் அவர்களே போய் அந்த படத்தை பார்த்து ரிவ்யூலாம் கொடுத்து வந்திருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க சினிமாவை அரசியல் கூட கம்பேர் பண்ணி பண்ணுறது?
விஜய் அரசியல் வியாபாரி. விஜய், ஜோசப் விஜய், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா நேருக்கு நேர் என் கூட உட்கார தயாரா? யார் வேணாலும் உட்காருங்க. உங்களுக்குள்ள ஆதரவு ஜூனியர் வேடன்லேயே உட்காந்துருவோம், ஜூனியர் வேடன்லேயே உட்காருவோம், லைவ் போட்டுருவோம். ஜூனியர் வேடனில் உங்க ஜூனியர் வேடன்லேயே உட்காந்துருவோம் லைவ். நான் உங்களை நார் நாரா கிழிச்சு எறிகிறேன். யார் வேணாலும். நீங்க ராஜ்மோகனா உங்க ஆளை அனுப்புறீங்களா? உட்காந்துடுறேன். நேருக்கு நேர் ஒன் டு ஒன் இஷ்யூ. நீங்க சிஏஏ எதிர்ப்புன்னு ஒரு லெட்டர் பேட் கட்சியை வச்சுக்கிட்டு ஒரு அறிக்கை கொடுத்தீங்க. ஒருத்தர் கூட சிஏஏ எதிர்ப்பு, விஜய் சிஏ எதிர்க்கிறாரு அதனால எங்களை விஜய் ரசிகர்கள் ஆதரிக்காங்கன்னு ஒருத்தர் கூட முப்பத்தொன்பது திமுக கேண்டிடேட்ல ஒருத்தர் கூட நவாஸ்கனி உட்பட, திருமாவளவன் ரவிக்குமார் உட்பட, துரை வைகோ உட்பட ஒருத்தர் கூட விஜய் ஒரு ஆளா மதிச்சு ஒரு பொருட்டா மதிச்சு விஜய் சிஏ எதிர்க்கிறாரு அதனால விஜய் ரசிகர்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு உங்களை ஒரு சக்தியா மதிக்கல. வேற வழி இல்லாம கடைபிடித்தேன் கொள்வார் இல்லைன்னு போக்கிடம் இல்லாம மைக் சின்னத்தை போட்டு விளம்பரம் கொடுத்தீங்க. எதுக்குங்க மைக் சின்னத்தை போட்டு விளம்பரம் கொடுத்தீங்க? பொழப்புக்காக, வியாபாரத்துக்காக, சினிமா வியாபாரத்துக்காக. ஜோசப் விஜய் மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, பைபிள் அடிச்சு சத்தியம் பண்ணுங்க, உலக தமிழர்கள் படத்தை பார்க்கணுங்கிறதுக்காக தான் சீமானுக்கு சின்னத்தை போடலன்னு நீங்க மறுத்து சொல்லிட முடியுமா? வியாபாரத்துக்காக லாபத்துக்காக போட்டீங்க ஜோசப் விஜய். எதுக்கு அந்த பெரிய மைக்கை போட்டு படத்துக்கு விளம்பரம் போடணும்? நாட்டில் விஷயம் தெரியாதவன் நினைக்கிறீங்களா? ஸோ மைக்கு மைக் படத்தை போட்டு விளம்பரம் போட்டதே உலக தமிழர்கள், naam tamizhar ஓட்டர்ஸ் எல்லாம் தன் படத்தை பார்க்கணுங்கிற வியாபார நோக்கம். நேருக்கு நேர் நான் இதை ஜூனியர் விட கலை லைவ் ரெடி பண்ணுங்க, ஜான் ஆரோக்கியசாமி நானும் உட்கார்றோம், அப்படியே முகத்திர கிழிச்சு உங்களை சந்தர்ப்பவாத சுயநல அரசியலுக்காக சுயநல சினிமா ஓட்டத்துக்காக தான் மைக் படத்தை போட்டீங்க. நிரூபிக்க தயாரா இருக்கிறேன். அப்புறம் எதுக்கு மைக் படத்தை போட்டீங்க சொல்லுங்க? அதே வேளையில சீமானும் என் தம்பி எனக்காக போட்டிருக்கான்னு சொன்னது விஜய்க்கு பிளஸ் தான், நான் மறுக்க வரல, அதையும் நான் ஒத்துக்கிட்டு தான் பேசுவேன். ஆனா நீங்க பட ரன்னிங்காக தான் மைக் படத்தை நீங்க போட்டீங்க. ஸோ இந்த வேலை வந்து உங்களுக்கு தெளிவாகவே இருக்குது. இதன் அடிப்படையில் பல விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க, ஓகே செய்யுங்க, அது உங்கள் உரிமை. ஆனால் அதை எக்ஸ்போஸ் பண்ணி இதுக்காக தான் நீங்கள் போட்டீங்கிறத காட்டுறது என்னோட கடமை. அந்த வகையில் தான் நீங்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரும்போது மைக் படத்தை பொது தேர்தலில் போட்டவங்க சீமானுக்கு அஞ்சரை பர்சன்ட் தான் அங்கே இருக்கும் போது மீண்டும் மைக் படத்தை போட்டு ஏதாவது கூத்தடிச்சா அது ஆறு சதவீதம் தான் சீமானுக்கு வந்ததுன்னா விஜய்க்கு செல்வாக்கே அரை சதவீதம் தானே பேருங்கிறதுக்காக நடுநிலைன்னு சொன்னீங்க. அப்போ போல்டா வந்து சிவகார்த்திகேயன் சீமானை பார்த்தாரு. ஸோ அது போல்ட்னஸ், சீமானுக்கு சிவகார்த்திகேயனுக்கு போல்ட்னஸை காட்டுது. ஒரு பிரபாகரன் தே தேச விரோதம் அப்படி இப்படிலாம் இமேஜ் வருங்கிறத பற்றியெல்லாம் கவலைப்படாமல் போல்டா வந்து சீமானை பார்த்தாரு. அந்த அடிப்படையில் சீமான் இன்னைக்கு படத்தையும் பார்த்து தன் பாராட்டுகளை சொல்லிச்சிருக்கிறாரு. ஸோ சீமான் கூட நெருக்கமாக இருக்கிறங்கிறது உலக தமிழர்கள் மத்தியில் ஒரு படத்துக்கு வந்து கூடுதல் ப்ளஸ்ங்கிறதான் பார்வை. அந்த வலிமை சீமானுக்கு இருக்கதா தான் கருதி தான் மைக் படத்தை போட்டு விஜய் விளம்பரம் கொடுத்தாரு. இதை விஜய் மனசாட்சிக்கு இது தெரியும், உண்மை உண்மை நிலைமை அதுதான். அதே மாதிரி அதே வலிமையை இருக்கிறங்கிறது வந்து மற்ற ஹீரோக்களும் ஒத்துக்கிறாங்க. அந்த வகையில் விஜய் சினிமா ஓட்டத்துக்காக பல ஜிம்மிக்ஸை பண்ணுவார். அது அவருக்கு வாடிக்கையான ஒன்று தான்.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். தற்போது பாஜகவோட தமிழ்நாடு மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து டெல்லி செல்ல இருக்கிறார்ன்ற ஒரு செய்தி வந்தது. மறுபுறம் வந்து அவர் இன்னைக்கு வந்து அந்த பதவியை ராஜினாமா செய்ய போறார் அப்படின்ற ஒரு செய்திகள்லாம் சமூக வலைத்தளங்கள் வந்து பரவுது. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இது பாஜகவோட வாடிக்கையான ஒன்று தான். அண்ணாமலை மாற்றம் எனக்கு உடன்பாடு கிடையாது. அண்ணாமலை தான் தமிழக பாஜகவின் முகம். பதினெட்டு சதவீத வாக்குல பெரும் பகுதி அண்ணாமலைக்காக விழுந்த வாக்கு தான், மாற்றத்துக்காக விழுந்த வாக்கு தான். ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை எடுத்த வாக்குகள் தான். ஜெயலலிதா ஊழல் பெருச்சாலின்னு சொல்லி எடுத்த வாக்குகள் தான். அதிமுக வாங்கலாம் ஊழல்வாதிகள் சொல்ல எடுத்த வாக்கு தான். பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அதிரடியை கண்டு அண்ணா ஆன்மீகத்துக்கு எதிராக பேசுறதுக்கு கண்டு ஓடிட்டாருன்னு சொல்லி எடுத்த ஓட்டு தான். அண்ணாமலை மாற்றம்ங்கிறதுக்காக எடுத்த ஓட்டு தான். அது அண்ணாமலை தலைமை தான் அந்த பதினெட்டு சதவீதம் வர்றதுக்கு காரணம். முந்தைய ரெண்டாயிரத்தி பதினாலில் உள்ள வாக்குகள் வந்து தேமுதிக, மதிமுக, ஈஸ்வர அண்ணன் இதெல்லாம் ஒரு பத்து சதவீதம். அதை கழிச்சு பார்த்தா இந்த எட்டு சதவீதம் தான் மீதி வரும். அதில் பத்து சதவீதம் ஓட்டு வந்து அண்ணாமலை மாற்றங்கிறதுக்காக கொண்டு வந்த ஓட்டு தான். அதில் மாற்றம் இல்லை. அண்ணாமலை மாற்றி நயினார் வரும்போது நயினார் வந்து ராமநாதபுரத்தில் முப்பது சதவீதம் தாண்டினவர், திருநெல்வேலியில் முப்பது சதவீதம் தாண்டினவர், சகோதரர் வந்து ரெண்டு இடத்துக்குள்ள முப்பது சதவீதம் தாண்டினான்னு சொல்லும்போது அவருக்கு அந்த தகுதி இருக்குது சகோதரருக்கு. அவர் இப்போ தான் தலைவராக வந்திருக்கார். இது என்னன்னா அவர் கூடயே இருக்கக்கூடிய ஆட்களும் ஒரு கோஷ்டியும் எனக்கு தெரியும் யாருன்னு. அதனால தான் நான் நயினார்கிட்ட நான் ரொம்ப சாப்பிட்டாட்டே இருக்கிறேன். பொதுவாக நான் ஜாதி அடிப்படையில் நயினாரை எதிர்த்துருவோம்லாம் நிறைய பேர் நினச்சான். அந்த அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது. ரீசன் இல்லாமல் யாரையும் எதுக்க மாட்டேன். ஒருத்தர் எதுக்குறோம்னா அதுக்கான காரண காரியம் உண்டு. நம்மகிட்ட பாசமாக இருக்கக்கூடிய ஒரு சகோதரரை போய் தேவையில்லாமல் நம்ம ஏன் எதுக்க போகிறோம்? கண்டிப்பாக கிடையாது.
அண்ணாமலை மாற்றத்தை தான் நம்ம விமர்சிக்கமே தவிர நயினார் நாமினேஷனை விமர்சிக்கல. உடனே எல்லாரும் அதை ரெண்டா பார்த்துக்கிறாங்க, ஒன்று ஒன்னா பொருத்தி பார்த்துக்கிறாங்க. பாஜகவில் நயினார் வந்து ஒரு டெம்பரரி தலைவர் தான், அவருக்கு அதிகாரம் கிடையாது, அவருக்கு டெல்லியில நடக்கிறது தெரியாதுன்னு அண்ணாமலை இல்லை, உள்ள இருக்க ஒரு கோஷ்டியே அபகரிக்க நினைக்கக்கூடிய ஒரு கோஷ்டியே இந்த செய்திகளை பரப்புது. ஏற்கனவே தமிழிசைக்கு எதிராக இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கடைசியா எங்க டீம் தான், நான், கண்ணன், மறைந்த கோசல்ராம் இவங்கெல்லாம் எதிர்த்து அடித்த முறை தான் அந்த டீம் வந்து கொஞ்சம் அடங்கிச்சு. அப்புறம் தமிழிசை அதில் ஒருத்தரை மன்னிச்செல்லாம் விட்டாங்க, எனக்கு தெரியும். தமிழிசை பெருந்தன்மையாக மன்னிச்செல்லாம் விட்டாங்க. இல்லைன்னா எதிர்காலத்தை அது க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. பட் ஓகே, அது அவங்க முடிவு, அவங்களோட மன ஓட்டம். அதே மாதிரி இப்போ நயினாருக்கு எதிராக கூட இருக்கக்கூடிய ஒரு கோஷ்டி நாங்கள் தான் பாஜக, நயினார் ஒன்றும் இல்லை டம்மின்னு காட்டுறதுக்காக இந்த செய்திகளை தொடர்ந்து கசிய விடுறாங்க. அண்ணாமலை மாற்றம் தான் எனக்கு பிரச்சனையே தவிர சகோதரர் நயினார் நாகேந்திரன் மீது தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் பழகுவதற்கு ஒரு இனிய நண்பர். அவரை டம்மினி காட்டுறதுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு கோஷ்டி தான் அதை பண்ணுது. புரிஞ்சா அவருக்கு நல்லது, அப்படிதான். நம்ம நிலைப்பாடு வேற, அது அது வேற. பட் அவரை பற்றிய இந்த இதுல என்னோட பார்வை இது. பிரேமலதா அம்மையார் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஈர்ப்பு சக்தி இல்லாத, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடியை வச்சு ஜெயிக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் அவங்க மு க ஸ்டாலினை பார்த்தாங்க. அதனால தான் அவங்க எடப்பாடிக்கு எதிராக விஷயங்களை விமர்சனங்களை பண்றாங்க. ஒரு வேளையில திமுக பார்கெயின் பண்ணதுக்கு பாமக இது அதிமுக பயன்படுத்தலாமே தவிர கூட்டணி போனா சுத்தம், இதோட அரசியல் முடிஞ்சு போகும்னு அவங்களுக்கே தெரியும். ஏன்னா ஏற்கனவே நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே சொன்னேன், ஐயா அழகர் சாமி நாயுடு மகன் விஜயகாந்த் காலில் விழக்கூடிய அளவுக்கு கலைஞரும் ஜெயலலிதாவும் வரணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். அவங்க அதில் தப்பு பண்ணாங்க. இப்போ நம்ம சொல்றது கரெக்டுங்கிறத உணர்வாங்க, உணர்ந்துட்டாங்க. என்ன எவிடன்ஸே தெளிவா இருக்குது. பாண்டே எப்படி இதை மறைச்சிட முடியும், சவுக்கு சங்கர் எப்படி மறைச்சிட முடியும்? அதனாலதான் இவங்க கோபத்துல தேமுதிகவுக்கு என்ன இருக்குன்னு எடப்பாடி தூண்டி விட்டு சவுக்கு சங்கர் மற்றவங்களாம் தேமுதிகவுக்கு ஓட்டு இல்லை, அரை பர்சன்ட் தானே அங்க எடுத்து இங்க எடுத்துன்னு தேமுதிகவை அடிச்சு பேசுறாங்க. ஆனா தேமுதிக பெரிய அளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியில எழும்பி எழும்பிட்டாங்க. இன்னைக்கும் கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்துக்கு போகக்கூடிய கூட்டம் கலைஞர், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க போகக்கூடிய மொத்த கூட்டத்துக்கு அதிகமா இருக்குது நாட்டுல. எந்த பத்திரிகையாளர் வேணாலும் எடுத்து பார்க்கலாம். ஆச்சரியமா இருக்கு எனக்கு. எடுத்து பார்க்கலாம், அளந்து பார்க்கலாம். அது டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி இருக்குது. இது உணர்வுபூர்வமா வந்து பார்த்துட்டு இருக்கிறான். அப்போ இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் தேமுதிகவுக்கு இருந்தும் அவங்க எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபர் பஸ்லேருந்து ஒதுக்கிட்டாங்கனால சவுக்கு சங்கர், ரங்கராஜ் பாண்டே தம்பிகள் தான், மதிப்புக்குரியவர்கள் தான், பாசக்குரியவர்கள் தான் எதிர் பிரச்சாரங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி பழனிசாமிக்கு அணி அமைறதே ரொம்ப சிரமம். அதே மாதிரி தான் பாமகவும் எடப்பாடி பழனிசாமியை வச்சு ஓட்டு வராது. ஏன் ஜெயலலிதா வச்சே ஓட்டு வரலையே பாமகவுக்கு. இந்த உண்மையெல்லாம் மறைச்சிக்கிட்டு அரசியல் களத்துக்குள்ள பலரும் தவறான கருத்துக்களை திட்டமிட்டு பரப்பிட்டு இருக்காங்க. நாம வந்து எதுனாலும் ஒரு தரவின் அடிப்படையில் பேசுகிறோம். சீமானை பற்றி பேசினாலும் தரவின் அடிப்படையில் தான் நம்ம சீமானை பற்றி பேசுகிறோம். தரவு இல்லாமல் சீமானை பற்றி நம்ம பேசுறது கிடையாது. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியின் பலகீனத்தால், எடப்பாடி பழனிசாமியின் தவறான முடிவுகளால், எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் நிற்காததுனால, எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாட்டிலேருந்து மாறினனால, எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கில் நிற்காம ஓடி ஒளிஞ்சதுனால, எடப்பாடி பழனிசாமி மதுரை ஏர்போர்ட் விஷயத்தில் குழப்பங்களை உருவாக்குற மாதிரி செயல்படுறதுனால சீமானுக்கு வந்து தமிழகம் முழுவதும் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்தி பெரிய வாக்கு வங்கி உயரும், அது உறுதியாக உயரும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுக்கு கட்டியம் கூறும். ஏற்கனவே இதுல இதுல வந்து எது ஏன் கருத்து, உங்க கருத்து உங்க கருத்தை சொல்லலாம். ஆனா இதுவரை ஏழு சதவீத வாக்கு எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் சீமான் வளர்ந்திருக்காருங்கிறத ரங்கராஜ் பாண்டேயோ சவுக்கு சங்கரோ மறைக்க முடியாது. ஆனஸ்டா அடுத்த வீடியோல அவங்க அதை ஒத்துக்குவாங்கன்னு நம்புறேன்.
ஓகே சார், பல்வேறு தெளிவாக நேரத்திற்கு நன்றி.
நன்றி.